வணக்கம் நான் அருண்குமார் தலைமை ஒருங்கிணைப்பாளர் தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை இன்றைய தினம் நம்ம எதுக்கு கொக்கோ கால கீழே ஊத்துறோம் நம்ம ஊர் கூல் ட்ரிங்க்ஸை குடிக்கிறோம் அமேசானை எதுக்கு வெளியேற்றுறோம் அப்படின்னு நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க தொடர்ந்து என்னைக்கு நரசிம்மரா உலக மயமாக்களை கொண்டு வந்தாரோ மன்மோகன் சிங் அதை வளர்த்தாரோ மோடி அதை இன்னும் ஒரு விருட்சமாக கொண்டு வந்தாரோ அதே மோடி இன்னைக்கு சுதேசி என்ற வார்த்தையை உச்சரிக்கிறார் உங்க எல்லாருக்குமே தெரியும் சுதேசி பொருளை வாங்கன்னு மோடி சொல்கிறாரு அமித்ஷா சொல்கிறாங்க பிஜேபியில் கட்சியில் இருக்க எல்லாரும் மேடை பேச்சுக்கு அலங்காரமாக அந்த விஷயங்களை பேசுகிறாங்க ஆனால் அது நடைமுறையில் சாத்தியப்படுது அப்படின்னு கேட்டால் இல்லை யார் சுதேசிய ஒழிப்போன்னு சொல்கிறாங்களோ அவர்களுக்கு தான் மத்திய அரசும் மாநில அரசும் சாதகமாக இருக்குது ஏன்னா இன்னைக்கு அந்நிய நிறுவனங்களுக்கும் கார்ப்ரேட் நிறுவனங்கள் எந்த அளவுக்கு சலுகைகளை வாரி வழங்குறாங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும் இப்போ நம்ம ஒழிப்போம் சுதேசினா அதுக்கு ஆதரவா லட்சம் பேர் வருவான் ஆனா சுதேசிய ஒழிக்க சொல்ற கார்பரேட்டை ஒழிப்போம்னா அதுக்கு ஆதரவு கம்மியா இருக்கும் அரசியல்வாதிகள்ட்ட ஏன்னாவோ அவங்க தான் எலெக்ஷன் ஃபண்டிங் பண்றாங்க அப்போ இவ்வளவு நாள் இல்லாத திருநாளா பிரதமர் மோடி சுதேசிய வாழ்வைப்போம் சொல்றாரு ஆனா அதே மோடி உள்ளூர் தயாரிப்புகளை வாங்குங்கன்னு சொல்ற மோடி என்னைக்காவது ஒரு நாள் அதை உள்ளூர் வணிகர்களிடம் வாங்கணும் ஒரு வார்த்தை சொல்லுவாருன்னு நாங்களும் பாக்குறோம் ஒரு நாளும் சொன்னது கிடையாது உள்ளூர் தயாரிப்புகளை வாங்குங்கன்னு சொல்ற எந்த ஒரு அரசியல்வாதியும் அதை உள்நாட்டு கடைகளில் வாங்கன்னு சொன்ன வரலாறு கிடையாது ஏன் இன்னைக்கு இந்திய வணிக சந்தையில் அமெரிக்காவை தலைமையாக கொண்ட ஜெஃப் எசோஸ் ஒரு ஏற குறைய ஒரு ஐம்பது சதவீத வணிகத்தை கைப்பற்றி வச்சிருக்காரு நிதர்சனமான உண்மை அது பல லட்சம் கோடி வணிகத்தை இந்தியாவில் பண்றாரு உலகத்தில் முதல் ஐந்து பணக்காரர்கள் ஒருத்தர் ஜெஃப் எசோஸ் இருக்காரு எப்படி இருக்கிறாரு அமேசான் ஒரே ஒரு ஆன்லைன் நிறுவனம் அப்போ சுதேசி பேசுகின்ற மோடி இந்தியாவிலேயே அமேசான்ல வாங்காதீங்கன்னு ஒரு வார்த்தை கூட சொல்றதில்லை அப்போது இது இரட்டை வேடம் தானே அப்போது இது மத்திய அரசோட இரட்டை வேடம் தானே மத்திய அரசை நீட் போன்ற விஷயங்கள எதிர்த்து கொண்டிருக்கின்ற மாநில அரசும் இதுக்கு அழுத்தம் கொடுக்கல நான் இந்த மாநில அரசுல அதிமுக அரசாக இருக்கட்டும் திமுக அரசாக இருக்கட்டும் காங்கிரஸாக இருக்கட்டும் யார் என்னைக்காவது ஒரு நாள் வியாபாரியை பற்றி சிந்தித்த வரலாறு உண்டா கொள்ளக்காரணுவான் வியாபாரியை பொதுமக்கள் தக்காளி நூறுரூவா வைத்தா வியாபாரி கொள்ளடிக்கிறன்னு மூன்று ரூபாய்க்கும் போது பாராட்டு பத்தனாயிரம் நேரம் கொடுத்தாங்களா என்ன கொடுக்க மாட்டாங்க ஒரு நாளும் கொடுக்காது ஏன்னா அரசே அதை சொல்றதுல இல்ல உள்ளூர் வியாபாரம் வாங்கணும் எந்த அரசு என்னைக்கா சொல்லியிருக்கா சின்ன சின்ன வியாபாரி கஷ்டப்படுறான் நம்ம ஊர்ல தான் அவன் வியாபாரம் பண்றான் அவனுக்கு முதுகெலும்பு இருக்கு இன்னொருத்தனை போய் அவன் வேலை செய்ய மாட்டான் நூறு ரூபாய் சம்பாதிச்சாலும் முதுகெலும்போடு தனியா கடை வச்சுதான் சம்பாதிப்பான் அவன் தான் வணிக அவனை வாழ வைக்கிற கடமை நம்ம மக்களுக்கு இருக்குன்னு ஏன் இந்த அரசியல்வாதிகள் சொல்ல மாட்டேன்றாங்க அதை முன்னிட்டு வருகின்ற நவம்பர் பதினொன்றாம் தேதி சென்னையில ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கிறோம் மத்திய அரசு இரட்டை வேடம் போடுவதை கண்டித்து சுதேசி சுதேசி என்கின்ற சொல்கின்ற மோடி உள்ளூர் கடைகளில் அதை வாங்குதுன்னு அவர் சொல்லணும் அமேசானை இந்தியாவில் தடை செய்ய வேண்டும் ஏன்னா அமெரிக்காவை நீ கடுமையாக எதிர்கிறார் மோடி உலகத்தோட பெரிய என்னன்னு அமெரிக்காவை கடுமையாக எதுக்குறார் மோடி அப்படி இருக்கும்போது ஒரு அமெரிக்க நிறுவனம் இனிய இந்திய வந்தியை சந்தையை கைப்பற்றுவதை அவர் என்ன எப்படி அனுமதிக்கிறாரு அதனால தயவு செய்து அமேசானை வெளியிட்டோம் அதுக்கேற்ற மாதிரி நம்ம அந்த ஒரு புரிதலில் பண்ணணும் இப்போ மளிகை கடை வச்சிருக்கவங்க அவங்க வீட்டு பிள்ளைங்க அமேசான்ல விலை கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு செருப்பை வாங்குறாங்க மொபைலில் வாங்குறாங்க மொபைல் கடை வச்சிருக்க மளிகை பொருள் அமேசான்ல வாங்குறாங்க நம்மகிட்டயே அந்த ஒரு மாற்றம் இல்லை மாற்றம் நம்மிலிருந்து தொடங்கட்டும் ஒரு ரூபாய் பொருளாக இருந்தாலும் சரி ஒரு லட்ச ரூபாய் பொருளாக இருந்தாலும் சரி அது ஒரு இருபது சதவீதம் விலை அதிகமாக இருந்தாலும் சரி நம்ம ஊர் மக்கள்கிட்ட நம்ம விஷயங்களை நம்ம பயன்படுத்துவோம் ஒரு நாள் கொக்கோ கோலா குடிக்காம இருந்தா அமெரிக்கா எப்படி ஆட்டங்கள நமக்கு தெரியும் ஒரே ஒரு நாள் உள்ளூர் குடிங்க இப்ப கூட டிலோன்னு ஒரு கம்பெனி காட்டினேன் அவ்வளவு தரமா இருக்கு நான் கோவை இருந்து டிலோ கம்பெனி குளிர்பானத்தை குடிச்சிட்டு இருக்கேன் அவ்வளோ தரமான பொருட்கள் என் மக்கள்கிட்ட போக மாட்டேங்குது கக்கூஸ் கல்லூரை கொக்கோ கோலா எப்படி மக்கள்கிட்ட போகுது கம்பெனி ஏன் போக மாட்டேங்குது அப்போது அதை முன்னிறுத்தி அந்த ஒரு விஷயத்தை அந்தந்த மண்ணில் இருக்க பொருட்களை அந்தந்த மண்ணில் இருக்க மக்கள் யூஸ் பண்ணுறதுக்காக இந்த விழிப்புணர்வு பிரச்சாரம் கோவை மக்கள் எப்பவும் புத்திசாலியானவர்கள் அவங்க கண்டிப்பாக அதுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க அதனால் ஒரு மிகப்பெரிய எழுச்சி எப்படி ஜல்லிக்கட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை கொண்டு வந்ததோ அதே போல் சுதேசி என்கின்ற இந்த கான்செப்ட் ஒரு மிகப்பெரிய எழுச்சியை நம்ம கொண்டு வந்ததுன்னு மாற்றம் நம்மிலிருந்து கோவை மண்ணிலிருந்து வாழ்க சுதேசி வணிகம் వాళ్ళ <San> స్వదేశారు